வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆடி அமாவாசை. இறந்த நமது முன்னோர்களை நினைத்து விரதம் கடைப்பிடிக்கும் ஏற்ற நாள் அமாவாசை தினமாகும். இதில் மிகவும் விசேஷமானது ஆடி அமாவாசை ஆகும். சூரியனும் சந்திரனும் சேரும் புனிதமான ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களையும் இறந்த தாய் தந்தையரையும் நினைத்து திதி கொடுப்பது நல்லது. புண்ணிய நதிகள், கடல் போன்ற இடங்களில் புனித நீராடி இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்தால் பாவங்கள் விலகி புண்ணியம் உண்டாகும். ஆடி அமாவாசை அன்று கடல், ஆறு போன்ற நீர்நிலைகளில் நீராடினால் தீவினைகள் அகலும். அமாவாசையில் விரதமிருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து பிண்டம் போடுதல் போன்றவற்றை செய்ய வேண்டும். தாய் தந்தை இறந்த தேதியை மறந்தவர்கள் ஆடி அமாவாசை என்று திதி கொடுக்கலாம். அமாவாசை நாளில் நாம் செய்யும் தர்ப்பணங்கள் நம் பிதிருக்களுக்கு அதிக மகிழ்ச்சியை தரும் என்பதற்காகவே அமாவாசை தினம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய உரிய நாளாக கருதப்படுகிறது. ஆடி அமாவாசை என்று மூதாதையர்களின் படத்திற்கு மாலை போட்டு அவர்களுக்கு பிடித்தமான உணவு வகைகள் படைத்து அவர்களை வணங்க வேண்டும். முதலில் காகத்திற்கு உணவிட்டு பின்பு விரதம் முடிக்க கர்ம வினைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த விரதம் இருப்பது எப்படி? ஆடி அமாவாசை விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்து அருகில் இருக்கும் கடல் அல்லது ஆறு போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று குளித்துவிட்டு இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதன் பிறகு முதியவர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். அமாவாசை அன்று பெண்கள் வீட்டில் காலை உணவு உண்ணாமல் இறந்த மூதாதையர்களுக்கு பிடித்தமான உணவுகளையும் எண்ணெய் பதார்த்தங்களையும் செய்ய வேண்டும். அன்றைய சமையலில் எல்லா விதமான காய்கறிகளையும் சேர்த்து கொள்ள வேண்டும். விரதம் இருப்பவர்கள் எதுவும் சாப்பிடாமல் எத்தனை நபர்களை வணங்க வேண்டுமோ அத்தனை இலைகள் போட்டு சமைத்த உணவு, எண்ணெய் பதார்த்தங்கள், துணிகள் வைத்து அகல் விளக்கேற்றி தூப தீபம் காட்டி முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். பிறகு படைத்த உணவுகளை இலையில் வைத்து காகத்திற்கு படைக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படைத்த உணவுகளை காக்கைகள் உண்ட பிறகு வீட்டிற்கு முறைப்படி அமர்ந்து சாப்பிட வேண்டும். முறைப்படி விரதமிருந்து முன்னோர்களை வழிபடுபவர்களுக்கு அவர்களின் ஆசி கிடைக்கும். முன்னோர் செய்த பாவ வினைகள் நீங்கி அவர்களுக்கு முக்தி பேறு கிடைக்கும். ஆடி அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்த பிறகு பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது நல்லது. ஆடி அமாவாசை நாளில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் அன்னதானம் செய்வதும் புண்ணியத்தை தரும். நன்றி, வணக்கம்.